Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா சிந்து வந்து எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா, அவ கூட நான் சின்ன வயசுல இருந்து பழகிக்கிட்டு இருக்கேன். இவன் தான் வேணும்னே சிந்துவ அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணியிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இத இவன் தனியா பண்ணியிருக்க மாட்டான். வேற யாரோ சொல்லி தான் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கிட்ட அரவிந்த் மேல தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா தப்பு சொல்றாப்ல. அதுக்கப்புறம் அரவிந்த் இன்னும் கேவலமா இறங்கி போயிட்டு, நானும் சிந்துவும் கணவன் மனைவியாவே வாழ ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இதை கேட்டு நம்ம சிவாவுக்கு கோபம் வந்து நேரா ஜட்ஜுக்கிட்டயே இவன் சொல்றது எல்லாமே பொய் தான். ஸோ இவன் சிந்துவை அசிங்கப்படுத்துற ஒரே நோக்கத்தோட தான் இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே, நம்ம சிந்துவோட வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து நம்ம ஜட்ஜு கிட்ட குடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரவிந்த் வந்து இதே வேலையா தான் வச்சிருக்கிறான். ஸோ நெறைய மாவட்டத்துல வந்து நெறைய பொண்ணுங்கள ஏமாத்தியிருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இத பார்த்த உடனே ஜட்ஜுக்கு கோவம் வந்து, "ஏன்டா நீ இதே வேலைய தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீலாம் இங்க வெளியில அலைய வேண்டிய ஆளே இல்ல. நீலாம் ஜெயில்ல தான் இருக்கணும்" அப்படின்னு போலீஸ அரெஸ்ட் பண்ண வச்சர்றாங்க. ஸோ நம்ம சிவா சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால சிவாவோட அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏன்டா நீ வந்து இந்த சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படியோ சிந்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுது. சிந்து அதாவது நம்ம சிவாவோட பெரியம்மா, சிந்துவோட அம்மா, அப்பா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சிவா பேசுனதை ரொம்பவுமே பெருமையா நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறுமுகத்தோட வண்டியை எல்லாமே டிஎஸ்பி சஞ்சய் பிடிச்சு வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. எல்லா டாக்குமெண்ட்டும் இருந்தாலும் நீ நேர்ல வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா நான் ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நேர்ல வரமாட்டேன். உனக்கு என்ன பணம் தானே வேணும், பணத்தை என்ன கொடுத்து விட்றேன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. முடியவே முடியாது அப்படின்னு சஞ்சய் வேறைய டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சிவாவோட தங்கச்சி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா, சிந்து கிட்ட ஏமாத்தி அந்த விவாகரத்து இதுல கையெழுத்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சிவா கேட்டுறாரு. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.